Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஆயிலாகவே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போது நான் மூணு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சியை உரலை போட்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட நான் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட கால் ஸ்பூன் மல்லி பவுடர், கால் ஸ்பூன் பிரியாணி மசாலா பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன், அதையும் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, பேண்டன் லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். பேண்டன் லீவ்ஸ் போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பும் சேர்த்துருக்கேன். நான் சின்ன டம்ளரில் தான் இந்த குஸ்கா வைக்க போகிறேன். குஸ்கானா வேறு ஒன்றும் கிடையாது, இது வந்து Plain biryani தான். இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம இது கூட இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளருக்கு, இந்த சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் தான் பிடிக்கும். அந்த அரிசி இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே களைஞ்சி தண்ணியை வடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு நான் மூணு பங்கு தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் பிரியாணி ரைஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சாதாரண ரைஸ் தான் எடுத்திருக்கேன், அதனால் எப்போ மாதிரி நான் மூணு பங்கு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நாம குக்கரை மூடி ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட குஸ்கா தயாராகிட்டு இதுக்கு நான் ஆனியன் ரைத்தா வச்சிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சு போட்டிருக்கேன். வெஜிடபிள் போடாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் குஸ்கா. இதுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.